ஒரு குடும்பத்துக்குள்ள நுழைந்த பிறகு அவளுடைய உணவு உடைக்கு கூட அவள் பொறுப்பாளி கிடையாது, அது இந்த ஆம்பளை தான் பொறுப்பு என்று சுமத்தப்பட்டிருக்கும் பொழுது யார் செலவழிக்கிறானோ, நிர்வகிக்கிறானோ, யார் சம்பாதிக்கிறானோ அந்த ஆண் என்ற காரணத்தினாலையும் அவன் வந்து இயல்பாகவே அந்த நிர்வகிப்பதற்கு தகுதி உள்ளவனாக இருக்கிறான் என்ற காரணத்தினாலையும் ஆண்கள் தான் நிர்வகிக்கக்கூடியவர்கள் என்று திருக்குர்ஆன் தெளிவாக நாலாவது அத்தியாயத்தில் முப்பத்தி நாலாவது வசனத்தில் சொல்லுகிறது. அதே மாதிரி இன்னொரு இடத்துல இரண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி இருபத்தி எட்டாவது வசனத்தில் எல்லாம் சொல்றான், குடும்ப வாழ்க்கையில இஸ்லாமிய குடும்பவியல்ல ஆண்களுக்கும் உரிமை இருக்கிறது, பெண்களுக்கும் உரிமை இருக்கிறது, ஆண்களுக்கும் கடமைகள் இருக்கிறது, பெண்களுக்கும் கடமைகள் இருக்கிறது. பெண்கள் அடிமையாகவும் ஆக்கிரல. அதை ஒரு இடத்துல எல்லாம் சொல்றான், எப்படி உலகுன்ன மிஸ்ருள்ளதி அலைகின்ற, பெண்களுக்கு கடமைகள் இருப்பது போலவே உரிமைகளும் இருக்கின்றன. அவங்க ஒரே சேவை தான் செஞ்சுக்கணும்லாம் கிடையாது, அவங்களுக்கு புருஷன் செய்ய வேண்டிய விஷயங்களும் இருக்கிறது. அத கடமைன்னு சொன்னா அவங்க புருஷனுக்கு என்ன செய்யணுங்கிறது கடமை, அவங்களுக்கு புருஷன் என்ன செய்யணுங்கிறது உரிமை. அப்ப பெண்களுக்கு வெறுமனே கடமைகளை மாத்திரம் இஸ்லாம் சுமத்தி விடவில்லை. வலகுன்ன மிஸ்ருல்லதி அலைகின்ற, அவர்களுக்கு கடமைகள் இருப்பது போல உரிமைகளும் இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். ஆனாலும் ஒளிர் ரிஜாலி அலைகின்ற தரஜா, ஒரு படி மேல ஆண்களுக்கு தகுதி இருக்கிறது. அந்த அடுத்து அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு உரிமை எல்லாமே இருக்கிறது, ஆணுக்கு உரிமை பெண்ணுக்கு உரிமை, ஆணுக்கும் கடமை இருக்கு பெண்ணுக்கும் கடமை இருக்கிறது. ஆனாலும் பெண்களை விட ஆண்களுக்கு ஒரு தரஜா கூட இருக்கிறது, ஒரு படித்தரம் கூட அதிகமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி மண்டக்கணம் வந்துடக்கூடாதுல, உனக்கு மேல நான் பெரியவன் அல்லாஹ் சேர்த்துக்கிறான். அல்லாஹு அசீசுன், ஆனா அல்லாஹ் வாங்கிய நான் வந்து அனைத்தையும் சேர்த்தவன், நீ ஆம்பளை உயர்ந்தவன் நினைச்சுக்கிறாத, பொம்பளையை விட ஒரு படி நீ மேலதான், ஆனா உனக்கு மேல நான் ஒருத்தன் இருக்கிறேன் அப்படிங்கறத எல்லாம் சேர்த்து அந்த இரண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி இருபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். இது இஸ்லாத்தோட பேசிக், இஸ்லாமிய குடும்பவியலுடைய பேசிக் என்ன? ஒரு ஒரு ஆணும் தான் தான் இந்த குடும்பத்துக்கு பொறுப்பாளிங்கிறத உணர வேண்டும். ஒவ்வொரு பெண்ணும் நாம் அந்த கணவனுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த நிர்வாகத்தில் தான் இருக்க வேண்டும். கணவனுடைய தலைமையை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதுதான் நமக்கு சுமத்தப்பட்ட கடமை என்பதை பெண்களும் ஒத்துக்கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு அடிப்படையில இருக்கிறது தான் இஸ்லாமிய குடும்பங்களுடைய முக்கியமான ஒரு அம்சம். இதை பற்றி நம்ம உள்ள போறதுக்கு முன்னாடி உலகத்துல நிலவக்கூடிய ஒரு கருத்தை நம்ம பார்த்திடணும். ஏன்னா இப்ப ஆண்கள் இந்த குடும்பத்தை ஆதிக்கம் செலுத்துவாங்கன்னு சொல்லும் பொழுது நம்ம சமூகத்தில் என்ன செய்யறாங்க, முற்போக்காளர்கள் சொல்லக்கூடிய சில ஆண்களும் சில பெண்களும் சேர்ந்து கொண்டு ஆணாதிக்க சமுதாயம். இது ஆனா ஒரு அருவருக்கத்தக்க ஒரு சொல்லு மாதிரி. ஒரு ஆண் ஆதிக்கம் செலுத்தினா ஒரு சமுதாயத்தில் ஆம்பளை ஆதிக்கம் செலுத்துறது நல்லது இல்ல அப்படிங்கிற கருத்து துணிக்கிற மாதிரி ஆணாதிக்க சமுதாயம் என்பதை ஒரு அருவருப்பான ஒரு வார்த்தை மாதிரி. ஒரு குடும்பத்தில் ஆம்பளை ஆதிக்கம் செலுத்தினா அது ரொம்ப கெட்டது மாதிரியும், ஒரு அசிங்கங்கிற மாதிரியும், அது ஒரு மடமைங்கிற மாதிரியும், அது ஒரு அடிமைத்தனங்கிற மாதிரியும் சித்தரிக்கிற மாதிரி ஆணாதிக்க சமுதாயம் ஆணாதிக்க சமுதாயம் என்று ஒரு வார்த்தையை போட்டு அந்த பெண்கள் வந்து ஆம்பளைக்கு அடங்கி இருக்க வேண்டியதில்லை என்று சொல்வது முற்போக்கு. அதான் சுதந்திரம், பெண்களுக்கான சுதந்திரம் என்று பேசுகிறார்கள். யாரு? விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பெண்கள். இவங்களை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் இது ஒரு கோளாறுனால அப்படி பேசுகிறார்கள். அவங்க பேசுவது இஸ்லாமிய வட்டத்தில் அவங்க இல்ல, அதை விட்டுருவோம். அவங்க பேசுறது அறிவியலுக்கு எதிரானது. அவங்க பேசுறது பெண்களுடைய உடற்கூறுக்கு எதிரானது. அதாவது பெண்கள் வந்து ஆண்களுக்கு கீழே நாங்க இல்ல, எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு பேசினார்களே ஆனால் அவங்க அறிவியலுக்கும் உடற்கூறு அந்த விஞ்ஞானத்திற்கும் எதிராக பேசுகிறார்கள். ஏன் இந்த மாதிரி பேசுறாங்க? இப்படி பேசக்கூடியவர்களை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் பெரும்பாலும் அந்த பெண்கள் அந்த குடும்ப வாழ்க்கையில கணவனிடமிருந்து சந்தோஷம் அடையாதவர்களாக இருப்பார்கள். இப்படி பேசக்கூடியவர்கள் எல்லாம், இந்த மாதிரி பேசுற ஆட்கள் எல்லாம் அவங்க எதனால இந்த மாதிரி பேசுறாங்க? இல்லற வாழ்க்கையில அவங்களுக்கு சந்தோஷம் இல்லைன்ற உடனே வேற மாதிரி இஷ்டப்படி நடப்பதற்காக வேண்டி அவங்க போத்துற போர்வை எது? உரிமை. அது சந்தோஷம் இல்லைன்னா வேற ஒரு புருஷன் கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதானே, அதுதான் உரிமையை பயன்படுத்துறது. கணவன் வாழ்கிற கணவனிடமிருந்து மகிழ்ச்சி கிடைக்கலன்னு சொன்னா, சந்தோஷம் கிடைக்கலன்னு சொன்னா, அதுக்கு அதுக்காக வேண்டிய அந்த அநியாயத்தை சகிச்சுக்கிட்டு இருக்கணும்னு சொல்லல இஸ்லாம் சொல்லல. உனக்கு கணவன் இருந்து சந்தோஷம் கிடைக்கலன்னு சொன்னா அழகான முறையில பிரிந்து கொண்டு நீ ஒரு வாழ்க்கையை, நீ சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தால் இஸ்லாம் முதல்ல குறுக்க நிக்காது. அது நம்ம பின்னாடி அந்த குடும்பவியல்ல உள்ள விஷயங்கள் அது பின்னாடி சொல்லுவோம். அதுக்காக இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? இந்த புருஷன் மீது அந்த அந்த சந்தோஷம் இல்லைங்கிற காரணத்தினால அவனால் இவளுக்கும் மத்தியில மகிழ்ச்சி இல்லைன்ற உடனே புரட்சிங்கிற ஒரு போர்வை போத்தி கொண்டால் எங்க வேணாலும் போலாம்ல. இந்த ஆணாதிக்கம் ஆணாதிக்கம், பெண் சுதந்திரம் பெண் சுதந்திரம்ங்கிற ஒரு போர்வையை போத்தி கொண்டால் அவங்க எந்த ஆணோடையும் தனியா இருக்கலாம், எங்க வேண்டாலும் சுற்றுப்பயணம் போகலாம், இங்க டெல்லிக்கு தனியா போயிட்டு வரலாம், எங்க போனாலும் யாரும் கேட்க இயலாது, கேட்ட ஆணாதிக்கம் என்று சொல்லலாம். இந்த மாதிரி நினைத்து கொண்டுதான் ஒரு சாரார் என்ன செய்யறாங்க, இந்த ஆணாதிக்கம் ஆணாதிக்கங்கிறத போட்டு என்ன செய்யறாங்க, ஒரு பெரிய விஞ்ஞானத்துக்கு எதிரான மாதிரியும், அது இவங்க பேசுறது பிற்போக்கு, இது பிற்போக்கான ஒரு விஷயத்தை முற்போக்கு மாதிரி பேசக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இந்த மனைவிமார்களை சந்தோஷப்படுத்த இயலாத ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன செய்வாங்க, இந்த மனைவியை சந்தோஷப்படுத்த முடியலன்னா தன்னுடைய அந்த ஆண்மைக்கு இழுக்காக போயிடும், வெளியே அசிங்கமா போயிடும், இந்த பொம்பளை பையனா பரப்பி விட்டா என்ன செய்யறது, அவன் அந்த போர்வை போத்திக்கிறோம். ஆணாதிக்க சமுதாயத்தை நாங்க எதிர்க்கிறோம். இந்த ஆம்பளையில உள்ளவனா இருந்தாலும் அதை சப்போர்ட் பண்ற காரணம் என்ன, அவனுடைய அந்த குறையை மறைப்பதற்காக வேண்டி நீ எப்படி வேணாலும் இருந்துக்க, என்னையும் ஒண்ணு கொச்சப்படுத்தி விட்டுறாத என்னை மட்டும் கேவலப்படுத்தி விட்டுறாத என்கிற மாதிரியான ஒரு அடிப்படையில் தான் அவன் சேர்ந்து என்ன செய்யறது, ஆமா ஆணாதிக்கம் கூடாது அப்படிங்கிறது. அதே மாதிரி சில முற்போக்கு என்று சொல்லக்கூடிய சில பேர் வந்து கண்ட பெண்களோடும் சந்தோஷமா இருப்பதற்காக வேண்டி சட்டவிரோதமாக.